தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana Stores.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
நாடு முழுவதும் பெரிதாக எதிர்பார்க்கப்படுற பீகார் தேர்தல் முடிவுகள் நாளைக்கு வெளியாக போகுது. அதில் நிறைய கருத்து கணிப்புகள் என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு அப்படின்னா என்டிஏ கூட்டணி தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்கிற தகவலையும் சொல்லிட்டு வராங்க.
ம்.
அதற்கு நிறைய காரணங்களையும் சொல்கிறாங்க. அந்த காரணம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது குறித்து பேசுவோம். இப்போ தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்தோம் அப்படின்னா பாஜகவில் தலைமை மாற்றம் மீண்டும் ஏற்பட போகுது. முன்னால் இருந்த பாஜக மாநில தலைவர் மீண்டும் தலைவராக வரப்போகிறாருங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்பட்டு வருது.
ம்.
அதனுடைய பின்னணி குறித்தும் பார்ப்போம். தமிழ்நாட்டு அரசியலில் மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய துரைமுருகன், திமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர், அவர் வந்து பதவியை விலகப் போகிறார் அப்படின்னும், இல்லை இல்லை அவரை வந்து திமுக ஓரங்கட்டது அப்படின்னும் ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்டு வருது.
ம்.
அது குறித்தும் பேசிடலாம். Welcome to sensation.
வணக்கம் பிருத்திவி.
வணக்கம் அழகு.
இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போலவே பீகார் தேர்தல் முடிவுகள் நாளை தினம் அறிவிக்கப்பட போகுது இல்லையா? அதுக்கு முன்னாடியே எக்ஸிட் போல்ஸ் எல்லாமே வந்து இந்தியா முழுக்கவே பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆனால் அதில் குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா ஒரு மிக முக்கியமான ஃபேக்டர் வந்து இங்கே எப்படி வேணால் முடிவுகள் மாறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து உருவாக்கியிருக்கு. என்ன ஃபேக்டர்னு கேட்டிங்க அப்படின்னா வாக்கு எண்ணிக்கை, வாக்குப்பதிவு. அதாவது பீகார்ல இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு, வரலாறு காணாத அளவிற்கு மக்கள் வந்து திரண்டு வாக்களிச்சிருக்காங்க. இரண்டு கட்டங்களையும் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாக்கு எண்ணிக்கை வந்து பதிவாயிருக்கு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு மிக முக்கியமான ஃபேக்டர் என்ன அப்படின்னா, எப்பெல்லாம் வந்து பீகார் தேர்தலில் போன தேர்தலுக்கும் அடுத்து நடக்கக்கூடிய தேர்தலுக்கும் இடையில வாக்குப்பதிவு என்பது ஐந்து சதவிகிதம் அதிகமாகுதோ அப்பெல்லாம் வந்து ஆட்சி மாற்றம் வந்து அங்க நிகழ்ந்திருக்கு அப்படின்ற ஒரு வரலாறு வந்து இப்ப வந்து எல்லாம் சுட்டி காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அந்த எக்ஸிட் போல்ஸ்லாம் தூர போட்டு இந்த ஒரு வரலாறு என்பது இப்பவும் நடந்திருக்கு. அதனால மீண்டும் வந்து பாஜக கூட்டணி ஆட்சி தூக்கி எறியப்பட்டு எதிர்கட்சி கூட்டணி அந்த தேஜஸ்வி யாதவ் தலைமையில தான் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி இப்ப செய்திகள் பேசிட்டு இருக்காங்க. இப்போ
அதாவது இந்த முறை ஒன்பது புள்ளி ஆறு சதவீத வாக்கு எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, வாக்கு பதிவு அதிகரிச்சிருக்கு.
ம். ம்.
ஒவ்வொரு முறையும் நீங்கள் சொன்ன மாதிரி ஐந்து சதவீதத்துக்கு மேலே போனால் ஆட்சி மாற்றம் நிகழும் அப்படின்னா இந்த முறையும் அது சாத்தியம் தானே அப்படின்னு இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் தேஜஸ்வி யாதவும் என்ன சொல்றாரு அப்படின்னா அந்த எக்ஸிட் கருத்து கணிப்பு அனைத்தையும் புறக்கணிக்கிறார்.
ம்.
அப்படி ஒன்றுலாம் வாய்ப்பே இல்லை, இது வழக்கமாக நடக்கக்கூடிய மோடியினுடைய கையாட்கள் செய்யக்கூடிய வேலை தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு, இந்த முறை கண்டிப்பாக ஆர்ஜேடி கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதில் நாங்கள் முதல்வராக போகிறது உறுதி தான் அப்படிங்கிற மாதிரி அவர் முதல் கையெழுத்து அந்த கனவுலலாம் போயிட்டாரு.
ம். ம்
அதெல்லாம் சொல்கிறாரு அவர்.
ம் ம்
அப்புறமா அவருக்கு உதாரணம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பிரதமர் மோடி அவர் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் எப்படி சொன்னாங்க, நானூறுக்கு மேலே ஜெயிப்பார் அப்படின்னாங்க. நம்ம ஊரில் சாக்கோபாரா மில்கி பாரா அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஸோ நானூறுக்கு மேலே எடுப்பாருன்னு சொன்ன பிரதமர் மோடியோட என்டிஏ கூட்டணி இந்த முறை எத்தனை சீட்டு வாங்கினாங்க, ரொம்ப ஜஸ்ட்டு தானே பாஸ் ஆனாங்க.
ஆ. ம் ம்
அதே மாதிரி தான் இங்கேயும் நிகழ்வுகள் தலைகீழ மாறும். இது வந்து ஒரு ப்ரொபகண்டா செட் பண்ணுறாங்க, அவ்வளோதானே ஒழிஞ்சு இதில் ஒன்றும் உண்மைத்தன்மையெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தேஜஸ்வி யாதவ் சொல்கிறாரு.
ம் ம் ம்
இப்போ இன்னொரு பக்கம் நிதிஷ்குமாரை பார்த்தோம் அப்படின்னா அவர் எப்போவுமே பிரசாந்த் கிஷோர் மாதிரி தான் ஜெயிக்கிற குதிரையில் ஏறுறாரா அல்லது அவர் ஏறுற குதிரை ஜெயிக்குதாங்கிறதா ஒரு இதாக இருந்துச்சு.
ஜெயிக்குதா? ம்
இந்த தேர்தலில் பிரசாந்த் கிஷோருடைய முகமும் அம்பலப்பட்டு போச்சு.
ம்
எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் நீங்கள் ஜெயிக்கிற குதிரையிலே ரேஸு காசு கட்டி கட்டி ஜெயிச்சிருக்காருப்பா அவரு, இவரால் ஒரு குதிரையை ஜெயிக்க வைக்க முடியாது அப்படிங்கிறது இந்த எலெக்ஷனில் அவர் மூலமாக அவரே அவரை அம்பலப்படுத்திக்கிட்டாரு அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்
அவரால் ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்னா அவருடைய ஜன்சுராஜ் கட்சி இந்த கருத்து கணிப்பில் கூட முன்னணியில் வர முடியலையே, அதுலேயே மிகப்பெரிய பின்னடைவு சந்திச்சிருக்காரு.
வர முடியல. ம்
அப்போது அவரும் ஒரு போலி தான், இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பெருசாக அவர் செல்லுபடியாக மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிட்டாங்க.
ம் ம்
அதே மாதிரி நிதிஷ்குமாரை பார்த்தோம் அப்படின்னா அவரை எலெக்ஷன் நடக்கும் பொழுது இந்த பிரச்சனை வருதுன்னா எலெக்ஷனுக்கு பிறகு இன்னொரு பிரச்சனை சந்திக்க போகிறார். ஒருவேளை என்டிஏ கூட்டணி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அடுத்து முதல்வர் வேட்பாளர் யாரு, அடுத்து முதல்வர் யாரு அப்படிங்கிற சிக்கல் அவங்களுக்குள்ள வந்துடும்.
ம்
கடந்த முறையை விட, அதாவது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு பல கட்டங்களாக நிதிஷ்குமாரனுடைய கட்சி வாங்கின எம்எல்ஏ சீட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த அடிப்படையில் இதில் இன்னும் குறையும்.
ஆமாம்மா.
போன முறை நாற்பது வாங்கியிருந்தாருன்னா இந்த முறை இருபது தான் வாங்குவார் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் சொல்லப்படுது.
ம் ம்
அதையெல்லாம் தாண்டி இந்த முறை இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறாங்க.
ம்
ஏன்னா பீகாரில் நடந்த எஸ்ஐஆர் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது அப்படிங்கிற கருத்துக்களும் அதில் முன்வைக்கப்படுது.
ம் இல்லை, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் சொன்னீங்க இல்லையா, அதாவது பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லா மக்கள்லாம் பரபரப்பாக பேசினாங்க, அவர் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க அந்த ஒரு பரபரப்பு பேச்சிலிருந்து பிரசாந்த் கிஷோர் காணாமல் போயிட்டார். தேர்தல் நெருங்குற சமயத்துல பீகார் மக்கள் காணாம போயிட்டார், நிற்கவே இல்லையா அவரு.
இல்லை, அவரே தேர்தலேருந்து காணப்பட்டார், நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் நிற்கலன்ட்டார்.
ஆமா, அதனால தேர்தல் நெருங்குற சமயத்துல ஆளும் கூட்டணி எதிர்கூட்டணி இந்த இரண்டு தரப்பினருக்குள்ளேயே தான் பெரிய ஒரு பேச பொருளா இருந்ததே தவிர பிரசாந்த் கிஷோர் அந்த அளவுக்கு மக்களால பெருசா பேசப்படலை. இந்த ஒரு காரணமுமே வந்து அவரோட அந்த அரசியல் வீழ்ச்சிக்கு ஒரு பக்கம் காரணமா இருந்தாலும், ஆனா யாரோட அந்த வாக்குகளை வந்து பிரசாந்த் கிஷோர் அதிகமா பாதிப்பாரு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா அது நாளைக்கு வரக்கூடிய இறுதி முடிவுகளை தான் தெரியும். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்தியா கூட்டணியின் சார்பா பீகார்ல போட்டி போடக்கூடிய அந்த மகாத் பந்தன் எதிர்கட்சி கூட்டணி, அவங்க வந்து இந்தியா கூட்டணி உருவாகிறதுக்கு யார் மிக முக்கியமான காரணமா இருந்தாங்களோ அவங்களையே வீழ்த்திட்டு, அதை நிதிஷ்குமார் நிதிஷ்குமாரையே வீழ்த்திட்டு ஆட்சிக்கு வந்துருவோம், எக்ஸிட் போல்ஸ்லாம் யாரும் நம்ப வேண்டாம், தைரியமா இருங்க, நாங்க ஆட்சிக்கு வருவோம் மாதிரி தேஜஸ்வி யாதவ்ல இருந்து எல்லாம் சொல்லிட்டு வராங்க. அந்த அவரோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, அவரோட ஆருடம் எப்படி இருக்க போகுது, அதெல்லாமே வந்து நாளைக்கு ஈவினிங் தெரிஞ்சிடும் நமக்கு ஃபுல்லா,
இந்நேரம் முழு தகவலும் நாளைக்கு வெளியாயிருக்கும்.
நாளை வெளியாயிருக்கும்.
இதில் நிறைய ஃபேக்டர் சொல்லப்படுது. தலித் வாக்குகள் எப்போவுமே வந்து ஆர்ஜேடியை நோக்கி தான் போகும்.
ம்
நிதிஷ்குமார் ஒரு எலெக்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் உயர்சாதி மக்களுக்கான அரசியலை தான் அவர் முன்னெடுக்கிறாரு.
ம்
ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் லாலு பிரசாத் யாதவனுடைய அரசியல் தலித்துகளுக்கான அரசியலா இருந்துச்சு. ஜாதி படிநிலையில கீழே கடந்து ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான்னா அதை வேரோடையும் வேரடி மண்ணோடையும் பிடுங்கி அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தினவர் தான் லாலு பிரசாத் யாதவ். அது மாதிரி இந்த தேர்தலையும் மக்கள் நம்பிக்கையோடு இருக்காங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொன்னாலும், மறு தரப்புல ஊழலை தாண்டி லாலு பிரசாத் யாதவ் ஆட்சி காலத்துல நிறைய இந்த குண்டாசனுடைய அட்டூழியங்கள் அதிகமா இருந்துச்சு.
ம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகமாக இருந்தது.
ராத்திரி நேரத்தில் வெளில போக முடியல, பகல்லே வெளில வர முடியல அப்படிலாம் சொல்லி மீண்டும் இந்த பிரச்சாரத்தை முன் வச்சிருக்காங்க.
ம்
ஆனால் இயல்பாகவே இருபத்தி ஐந்து வருடங்கள் கிட்டத்தட்ட Nitish Kumar முதல்வராக இருந்துட்டார்.
ம்
அது அந்த மக்கள் மத்தியில் ஒரு சின்ன சலிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ம்
அதனால ஒரு புதிய மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிறதான் கலை யதார்த்தமா இருக்கு.
ஆமாம்.
நாளைய தேர்தல் முடிவுகள் அதை எப்படி காங்கிரஸ் கூட்டணி பார்க்க போகுது?
ம்
எலெக்ஷன் கமிஷன் வழக்கம் போல அவங்க மேல புகார் வைக்க போறாங்களா, அல்லது அந்த வெற்றியை ஏத்துக்க போறாங்களா, அல்லது தோல்வின்னா அதற்கு என்ன விதமான விளக்கங்கள் சொல்ல போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பையும் சம்பவங்கள் ஏற்படுத்தியிருக்கு.
ம் ம் ஆமாம். இப்போ தமிழ்நாடு பக்கம் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்ம நிகழ்ச்சியில் நிறைய வாட்டி பேசியிருக்கோம். பீகார் தேர்தலோட முடிவுகள் வந்து தமிழக தேர்தலையும் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இல்ல, பீகார்ல ஜன்சுராஜ் கட்சி தலைவர் பிரசாந்த் கிஷோர் இருக்கார் இல்லையா, அவர் தான் இங்கே தவெகவுக்கு பெரிய முன்னோடியாக கருதப்படுறாரு.
ம்
அவர் தான் வந்து இங்கே வந்து தொடங்கியெல்லாம் வச்சுட்டு போனாரு, கையெழுத்தெல்லாம் போட்ட போட முடியாதுன்ட்டார் கடைசி நேரத்தில்.
ம் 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 ம்
அப்படி நிறைய இவரை வச்சு விஜய் ரொம்ப சந்தோஷமா இருந்தார் மேடையில். ஸோ அவருடைய தாக்கம் அப்படிங்கிறது தமிழகத்தில் எதிரொலிக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக தாவேக்கால எதிரொலிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ம் தாவேக்கால எதிரொலிக்கும். ஆமாம் ஆமாம். அதே மாதிரி இந்த பாஜகவோட வெற்றி தோல்வியாகட்டும், காங்கிரஸோட வெற்றி தோல்வியாகட்டும், எல்லாமே வந்து இங்க தமிழ்நாட்டில் கூட்டணி கணக்குகளை பெருசா மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா கட்சிகளும் உங்களோட பேரத்தை உயர்த்துவாங்க, நாங்க வளர்ந்துட்டே வரோன்ற மாதிரி நிறைய அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நான் வளர்கிறேனே மம்மி அப்படிம்பாங்களே,
அது மாதிரி நாங்கள் வளர்ந்துட்டே வரோம், அதனால அதிகமான இடங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் கேட்க வாய்ப்பு இருக்கு. இதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா பாஜக கூட்டணியில பாஜகவோட தமிழக தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன் அவரை வந்து மாத்திட்டு அவருக்கு முன்னாடி இருந்தவரையே மீண்டும் வந்து கொண்டு வர போறதா ஒரு பேச்சு படிபட்டு இருக்கு. அது எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, அவர் இருந்த வரைக்கும் கட்சி ரொம்ப வேகமா செயல்பட்டு இருந்தது. அது சர்ச்சையோ இல்லை வந்து வேற எதுனா ஒரு சச்சரவோ எது இருந்தாலும் அவர் தலைமையில கட்சி வந்து லைம்லைட் இருந்துட்டே இருந்தது. டெய்லி வந்து கட்சியை கட்சியை ஒரு பேசு பொருளா வச்சுட்டே இருந்தாரு. எல்லா மீடியாலையும் கட்சியை கவர் பண்ணாங்க. அவரோட பிரஸ் மீட்டே வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும். அந்த ஒரு ஆக்ரோஷம் என்பது நயினா நாகேந்திரன்ட்ட பெருசா இல்லை. இவர் கொஞ்சம் அமைதியா செயல்படுறாரு. அதனாலேயே வந்து தேர்தல் நிற்கிற சமயத்துல கட்சிக்கு அந்த ஒரு பூஸ்ட் என்பது பத்தல, அந்த ஒரு ஆக்ரோஷம் என்பது கட்சிக்கு பத்தாம இருக்கு. அதனால நயினா நாகேந்திரன்
பூஸ்ட் பத்தலைன்னா ஹார்லிக்ஸ் கொடுக்க வேண்டியதானே. ஆ
ஸோ அதனால வந்து அந்த மாற்றம் என்பது கூடிய சீக்கிரம் பாஜக நிகழப்போது. நயினாருக்கு பதிலாக அவருக்கு முன்னாடி இருந்தவரே கொண்டு வர போறதா கட்சி தலைமை முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த தேர்தல் சமயத்துல அதிமுக கொஞ்சம் டஃப் கொடுக்கணும், தேர்தல் களத்திலையும் நம்மளோட கட்சி வந்து ஆக்ரோஷமா வெளிப்படணும் அப்படின்னா அவரால் மட்டும்தான் முடியுன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஆஹ்
ஆனால் இப்போ இதில் அதிமுக டஃப் கொடுக்கணுங்கிறது வேற, அதிமுக கூட்டணியில் இருக்கணுமா வேண்டாமாங்கிறது இந்த வச்சு முடிவு பண்ணிடலாம்.
ம்
முன்னாள் மாநில தலைவர் மீண்டும் பொறுப்புக்கு அமர்த்தப்பட்டார் அப்படின்னா எடப்பாடியோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
ம் ஒன்றும் இருக்காது.
ஏற்கனவே இவரை காமிச்சுதான் இல்லை ஏற்கனவே இவரை காமிச்சுதான் நயினார் நாகேந்திரன் கொண்டு வரப்பட்டார்.
ம்
எங்களுக்கு இவருக்கு வாய்க்கா தகராறு இருக்கு, எதுக்கெடுத்தாலும் எங்கள் தலைவர்களை திட்டுறாரு, ஜெயலலிதாவை திட்டுறாரு, அதுவும் இல்லாமல் ஏன் கூட தனிப்பட்ட மு முறையில் மோதுறாரு அப்படிங்கிறதான் இவர் வைத்த ஒரு வாதமாக இருந்துச்சு, குற்றச்சாட்டாக இருந்துச்சு.
ம் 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 ம்
அதை ஏற்றுக்கொண்டு தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு போனாருங்கிற ஒரு இமேஜை அன்றைக்கு ஊடகங்கள் வெளிப்படுத்தின.
ஆமாம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி பொது வெளியில் அதை ஏற்றுக்கல, அது அந்த கட்சி விஷயங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அவர் வந்து நயினார் நாகேந்திரன் கூட எவ்வளோ க்ளோஸாக இருந்தார், எத்தனை முறை வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிட்டாருங்கிறதெல்லாம் வரலாறு.
ம் ஆமாம்.
அதே மாதிரி முன்னாள் மாநில தலைவர் கூட இது வரைக்கும் அவர் போய் சந்திக்கல, பெருசாக பேசலை. ஏதோ ஒரு மேடையில் அமித்ஷா முன்னிலையில் ஒன்றா உட்காந்தாங்க, கூட்டணி அறிவிப்பு அந்த மேடையில் மட்டும்.
ம் ம் ம்
மற்றபடி அவருக்கும் முன்னாள் மாநில தலைவருக்கு இடையிலான பிரச்சனைங்கிறது உலக பிரசித்தி பெற்ற ஒன்று தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம். ம்
ஸோ அந்த ஒரு பிரச்சனை அடிபட்டு போயிடும் ஒருவேளை மாற்றினா.
ம் ம்
இன்னொன்று பதவி தரேன் பதவி தரேன் பதவி தரேன்னு சொல்லிட்டே இருக்காங்களே ஒழிஞ்சு இது வரைக்கும் அவருக்கு பதவியே தரலை, வேற எந்த விதமான முக்கியத்துவமும் தரப்படலை.
ம் தெரில. ம்
அவர் போயிட்டு ஏதோ அயன்மேன் சொல்லிட்டு ஏதோ ஒரு ஸ்விம்மிங்லாம் பண்ணிட்டு கிடந்தார்.
ஆமாம், மேரத்தான் ஓடுறாரு.
ஆமாம், அதை எடுத்து தான் பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவிச்சிருந்தார் ஒழிய வேறு எந்த விதமான முக்கியத்துவமும் அவர் கட்சியில் கொடுக்கப்படலை.
ஆமாம். ஆ ஆ ம்
அதனால தான் இவர் நகர்த்தன காய் தான் பாஜக இப்போ தமிழ்நாட்டில் லைம்லைட்டில் இல்லை அப்படிங்கிறது.
ம்
அது மட்டும் இல்லாமல் அவர் போகிற மீட்டிங்லேயும் நயினார் சர்ச்சைக்குரிய கருத்து எதுவும் பெருசாக பேசுறதில்லை.
ம்
அவர் நயினாரும் சர்ச்சையாக தான் பேசுவார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
இல்லை, இவரை கம்பேர் பண்ணும்போது அவர் கொஞ்சம் கம்மியாக பேசுவார்.
அந்த அளவுக்கு கம்மியாக பேசுறதுனால மீடியாவோட அட்டென்ஷன் ஆட்டோமேட்டிக்காகவே அவருக்கு இல்லாமல் போச்சு.
ஆமாம். ம்
இப்போ பிரச்சாரம்லாம் போயிட்டு இருக்காரு இல்லையா, அதெல்லாம் சொன்னால் தான் தெரியும் பிரச்சாரம் போறாரா அப்படிங்கிறது, நயினார் போகிற பிரச்சாரம்.
ம் ஆமாம்.
ஸோ இந்த பிரச்சனை இருக்கிறதுனால இப்படி சொல்கிறாங்க. ஆனால் நயினாரினுடைய ஆதரவாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க எப்போ பார்த்தாலும் அதிரி புதிரியாக பண்ணாதான் அரசியலா, எங்கள் தலைவர் சைலண்ட்டாக அரசியல் பண்ணுவார், நீங்கள் எலெக்ஷனில் பார்ப்பீங்க, ரிசல்ட்டில் பார்ப்பீங்க எங்களுடைய வெற்றியை, இது மாதிரி எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திக்கிட்டும் அந்த தலைவரை இந்த தலைவரை வம்பிழுத்துட்டு இருக்கிறது மட்டுமே அரசியல் கிடையாதுங்க.
ம் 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 ம்
இவர் பாரம்பரிய அரசியல்வாதி, திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர், அவருக்கு அரசியலுடைய நுணுக்கங்கள் தெரியும்.
ம் ம் ம்
சும்மா நேத்தி வந்து ஒரு மாதிரி நீங்கள் வர யோசிச்சு அவரோட கம்பேர் பண்ணி பேசுங்கிற அவசியமே இல்லை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க.
ம் அதனால வந்து பீகார் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் பாஜகவை தமிழ்நாட்டில் பீகார் முடிவுகள் வந்து தமிழக பாஜகவை எப்படி மாற்ற போகுது, நயினார் நாகேந்திரன் வந்து இன்னும் அதிமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பேரத்தை உயர்த்தி பேசுவாரா? ஏன்னா எடப்பாடிக்கும் அவருக்கும் நல்ல நெருக்கம் இருக்கிற சமயத்துல அதிமுகவை வழி கொண்டு வர விதமா நயினார் நாகேந்திரன் பேரத்தை உயர்த்தி பேசுவாரா அப்படின்றது வந்து பீகார் முடிவுல பாஜகவுக்கு என்ன நடக்கும் அதை அதை பொறுத்து தான் பார்க்கணும் நம்ம.
இதில் இன்னொரு விஷயத்தையும் கவனத்தில் வச்சுக்கணும். முன்னாள் மாநில தலைவர் கொடுத்த செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் அவர் வந்து என்னுடைய மனசாட்சிக்கும் வாய்க்கும் சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கிறேன், உள்ள ஒன்று நினைக்கிறேன், வெளியில தலைவர்கள் கொடுக்குற அழுத்தத்தின் பேரில் நான் வேற ஒரு விஷயத்தை பேச வேண்டியதாக இருக்குது.
ம்
அமித்ஷாவுக்கும் பிரதமர் மோடிக்கும் உட்பட்டவன் தான் நான், அவங்கள நான் எப்பவுமே நம்பிக்கைக்குரிய ஒருத்தவங்களா தான் பார்க்கிறேன். அதே நேரம் ரொம்பவும் எனக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா நான் தூக்கி போட்டு வெளில போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார்.
ம் ம் ஆமா.
அதையும் இதில் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அவருக்கு பொறுப்பு வழங்கப்படலை அப்படிங்கிறது தான் அவர் வெளிப்படுத்தின அந்த அதிருப்தியாகவும் அப்போ பார்க்கப்பட்டுச்சு.
ம் ஆமா. இப்போ அப்படியே இன்னொரு பக்கம் திமுகவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாற்றம் வந்து ஏற்கனவே ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கிற மாற்றம் தான். துரைமுருகன் கட்சியுடைய பொதுச் செயலாளர், அவரோட அந்த அந்த வயோதிகம் காரணமாகவும் பெருசா கட்சியில் ஆக்டிவா செயல்படல. அதனால வந்து அவருக்கு பதிலாக இன்னொருத்தரை இந்த தேர்தல் சமயத்துல, அதுவும் முக்கியமா தேர்தல் நெருங்கிறதுனால இன்னொரு ஒரு மிக முக்கியமான முகத்தை, ஒரு வீரியமான முகத்தை வந்து அந்த பதவிக்கு கொண்டு வரணும், பொதுச் செயலாளராக வந்து கட்சியை அவர் தான் ஈக்கி கொண்டு போகணும் அப்படின்ற இடத்துல இருக்கிறதுனால துரைமுருகனுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு அவருக்கு பதிலாக வேற யாரெல்லாம் கொண்டு வரலாமா அப்படின்ற மாதிரி அறிவாலயத்துல ஒரு பேச்சு போயிட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவல் வருது இப்போ.
ஆமாம், துரைமுருகன் பதவிங்கிறது நீண்ட நீண்ட நாட்களாகவே ஒரு விவாதத்துக்குரிய ஒன்றா மாறிக்கிட்டே வருது.
ம் ம்
ஏன்னா அவர் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், இன்னொரு தரப்பும் தலைமையோடு அவருக்கு ஒரு இணக்கமான சூழல் இல்லை அப்படிங்கிறாங்க.
இல்லை,
இன்னொரு தரப்பு உதயநிதிக்கு அவருக்கும் சரியான ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படிங்கிறாங்க.
ம் பாண்டிங் இல்லை. ஆ
அப்புறம் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கப்பே ஒரு தலைமைக்கு அழுத்தம் கொடுத்ததுனால தான் அவரது மகன் கதிரானந்துக்கு இப்போ மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க.
ம் ம்
நல்லா கவனிச்சோம்னா மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் துரைமுருகன் பொது வெளியில வராரு. வள்ளுவர் கோட்டத்தில் நடக்குது இல்லையா நிகழ்ச்சி, அது முதல்வர் தொடங்கி வச்சார் அறிவு திருவிழா.
ம் ம் ம்
அப்போதான் அவர் வெளில வராரு. அதற்கு முன்னாடி அவர் மருத்துவமனையில சிகிச்சை எடுத்ததன் பேர்ல ஓய்வு எடுத்துட்டு இருந்தார்.
ம்
அதனால அரசியல் நிகழ்ச்சியில கலந்துக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லப்படுது திமுக உள்வட்டாரங்கள் அப்படின்னா, அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால ஒரு ஓய்வு தேவைப்படுதுங்கன்னு அவர் தனது தனது மன ஓட்டத்தை தலைமையிட்ட சொல்லியிருக்காரு.
ம் ஆமாம். ம்
அதனால தலைமை என்ன பண்ணுது, ஏன் அவ்வளோ கஷ்டமா இருக்கா வர்றது அப்படின்னு விசாரிச்சப்ப அவர் இல்லை இல்லை எனக்கு அவ்வளோதான் வயது தளர்வாயிடுச்சு போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டார்.
ம் ம்
அப்போது பொறுப்பும் நீங்கள் ஓய்வு எடுக்கணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப அது நீங்கள் பார்த்து முடிவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம்.
ம் ம் ம்
அப்போ பொறுப்புன்னா அது சாதாரண பொறுப்பு இல்லை, பொதுச் செயலாளர் பதவி.
ஆமாம்
திமுகவினுடைய பொதுச் செயலாளர்னா திமுக மாவட்ட செயலாளர் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, அதிமுக மாவட்ட செயலாளர் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பாங்கன்னு தெரியும்.
ஆமாம். ம்
இதில் பொதுச் செயலாளர் பதவிங்கிறது மதிமுகவில் பொதுச் செயலாளர் தான் உச்சகட்ட பதவி.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான பதவி அவர் இருக்கார் துரைமுருகன்.
ம் ம் ம்
ஸோ அந்த பதவியும் இவர் விடைபெறுகிறார், ஓய்வு பெறுகிறார் அப்படின்னா அதுவும் ஒரு விவாதத்துக்குரியதாகும்.
ம்
அதுவும் இந்த எலெக்ஷன் டைமில் அவர் சார்ந்திருக்கும் வன்னியர் சமூக வாக்குகளையும் அதை பாதிக்கும். ஏன்னா இப்போ வந்து பாமக கூட்டணி ரெண்டுத்தையுமே எடப்பாடி பழனிசாமி வளைக்க வலை வீசி தேடிட்டு இருக்காரு.
வாக்கிங். ஆமாம். ம்
ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில் ஏன் கூட வந்துருங்க அப்படின்னு.
ஆமாம்.
ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிட்டாங்கன்னா இங்கே வன்னியர் சமூகத்துக்கான ஒரு ரெப்ரசன்டேஷன் இல்லாமல் போயிடும்.
ம் ஆமாம்.
திமுகவில் இவர் முகத்தை வச்சு தான் பாதி வன்னியர் சமூக வாக்குகள் வர்றதாக ஒரு பார்வையும் இருக்குது.
ம் ம்
ஸோ அதுவும் திமுக பதில் சொல்ல வேண்டி வரும்.
ம்
ஒருவேளை மாற்றங்கள் நடந்தால் அதுக்கு பதிலாக ஜெகத் ரட்சகனை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குதுன்னு சொல்லப்படுது.
ஆமாம். ம் ம்
பொதுச் செயலாளர் போஸ்டிங்க்கு ஜெகத் ரட்சகன் வந்தால் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னதா.
ம் ம் ம்
ஆனால் ஜெகத் ரட்சகன் அடிப்படையில் ஒரு கோர் டிஎம்கே மேன் கிடையாது.
ம்
அவர் பல இயக்கங்கள்ல இருந்தார், அப்புறமா அதுக்கு வந்தார், ராமதாஸ் கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்.
ஆமாம்.
அந்த அடிப்படையில் பொதுச் செயலாளர் பதவி அப்படிங்கிறது எல்லாருக்குமானது கிடையாது.
ம்
கட்சியினுடைய கோர் தொண்டனா இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் அந்த பதவிக்கு வரணும் அப்படிங்கிறது தான் கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்கு.
ம்
அதனால இப்ப ஆர் ராசாவுக்கு டி ஆர் பாலுக்கும் இடையிலான போட்டியாக அது மாறி இருக்கிறதா சொல்லப்படுது.
ம்
ரெண்டு பேரும் அடிப்படையில் ஒரு திமுக காரர் தான்.
ஆமாம்.
ஆ ராசா கூட திகாவிலிருந்து வந்தவராக இருந்தாலும் திமுக காரராக அறியப்படுகிறார்.
ம் ம் ம்
வேற இயக்கத்திலேருந்து வரல அவர், இந்த கோர் இதோட தாய் இயக்கத்திலேருந்து தான் வந்திருக்காரு.
ஆமாம்.
அந்த அடிப்படையில் ரெண்டு பேருக்கு இடையிலான போட்டியாக பார்க்கப்படுகிறது. இதுல திமுக டிஆர் பாலுவை கொண்டு வந்தாலும் ஒரு பெரும்பான்மையான மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தினுடைய வாக்குகளை வாங்குறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ம்
இந்த சைடு ஆ ராசாவை கொண்டு உட்கார வச்சாலும் தலித்துகளுக்கான ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டாரு கட்சியில.
இது வந்து எல்லாருக்குமான கட்சி தான், ஏன்னா தலித் ஒருவர் இவ்வளோ முக்கியமான பொறுப்பில் இருக்காரு அப்படின்னு இதை சொல்லியும் திமுக இந்த எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ஆமா. ம்.
எது எப்படியோ இந்த பொதுச் செயலாளர் பதவி அப்படிங்கிறது இப்போ திமுகவில் விவாதத்துக்குரிய ஒன்றாக மாறிக்கிட்டு இருக்கு.
மாறி இருக்கு. ஆமா. இப்போ நம்ம வீடியோவோட கடைசி பகுதி வினோத செய்தி.
ம்
அதாவது இதை சிம்பிளா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எவ்வளோ கவனக்குறைவா இருந்தாலும் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணிடாதீங்க அப்படின்றதற்கு இந்த ஒரு பெண் எடுத்துக்காட்டா இருக்காங்க.
ம்
ஆந்திரால காக்கிநாடா மாவட்டத்துல வல்லப மகா சுவாமிகள் அப்படின்ற ஒரு கோயில் இருக்கு போல. அந்த கோயில்ல போய் அந்த பெண்மணி சாமி கும்பிட்டுருக்காங்க.
ம்
ஆனா கவனக்குறைவு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கற்பூரம் இருக்குல்ல, கற்பூரத்தை வந்து இதுல போட்டாங்க.
ம்
அந்த எரிஞ்சிட்டு இருக்க கற்பூரத்தை எடுத்து உண்டியல்ல போட்டாங்க.
ஓ, எரிஞ்சிட்டு இருக்கிறத எடுத்து.
ஆமா, உண்டியல்ல போட்டாங்க.
ம்
அது காசு போடுறதுக்கு போல அப்படி பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. உள்ள இருக்கிற பணம் எல்லாம் எரிஞ்சு போச்சு போல.
ம்
அது அந்த உண்டியிலிருந்து புகை வந்திருக்கு. அப்பதான் அந்த கோயில் பூசாரி கண்டுபிடிச்சு என்ன உண்டியிலிருந்து புகை வருதுன்னு பார்த்தா உள்ள கற்பூரம் வந்து எரிஞ்சிட்டு இருக்கு, பணமெல்லாம் பத்திக்கிச்சு போல.
ஆ ஐயோ, ஆஹா, ஏன் பண்ணாங்களா அதை?
இது எவ்வளவு அதிர்ச்சியா இருந்திருக்கும். தெரியாம பண்ணிட்டதா சொல்றாங்க.
ஓ,
இருந்தாலும் அந்த சிசிடிவில வந்து பார்த்துருக்காங்க.
இல்லை, உண்டியல் ஓட்டங்கிறது தெரியாமல் தான் இருக்கும், சின்னதாக இருக்கும். அது எப்படி தெரியாமல் கரெக்டாக அதில் போய் பாக்கெட் பண்ணாங்க?
ஆமா, அதான் அதான் ஒருவேளை அந்த ஒரு பணத்தை போடுறதுக்கு பதிலா சூடத்தை போட்டாங்களான்னு தெரியல. அதனால வந்து அதுல எவ்வளவு பணம் வந்து உண்டியலுக்குள்ள எரிஞ்சு கருகியதோ அந்த பணத்தை வந்து இவங்கள்ட்டே வசூல் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ வசூல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் அது எப்படிங்க தெரியும் உண்டியல் எவ்வளோ பணம் எரிஞ்சு கறி இருக்குன்னு?
அப்போ
பாதி பாதி இருந்தால் கண்டுபிடிக்கலாம், முழுசாக இருந்துச்சுன்னா என்னத்தை கண்டுபிடிப்பாங்க? இருபது ரூபாயா இரநூறுவாயா?
தெரியல, அப்படி சொல்றாங்க. அது எவ்வளவு பணம் இருந்தது எவ்வளவு எரிஞ்சதுன்னு சொல்லிட்டு கணக்கெல்லாம் தெரியல. பட் இருந்தாலும் இந்த பெண் செஞ்ச செயல் என்பது கவனக்குறைவா செஞ்சிருக்காங்க.
ம்
இதனால இந்த மாதிரி யாருமே பண்ணக்கூடாது, கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வை தொடர்ந்து எல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.
இப்போ பார்க்குறவங்களாம் நாங்கள் ஏங்க நடுராத்திரில சுடுகாட்டு போகிறோங்கிற மாதிரி நாங்கள் ஏங்க கொண்டு போய் அதில் கொளுத்தி போட போகிறோம் அப்படின்னு பதில் சொல்லுவாங்க.
ஆமா,
இதே மாதிரி நாளைக்கும் பல செய்திகளோடு சந்திக்கலாம். அழகு, நன்றி.
தொடர்ந்து பேசாம நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.